தமிழக வெற்றி கழகத்துக்கு இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு கட்சி வந்து ஒரு பொதுக்கூட்டமோ இல்லை ஒரு மாநாடோ இல்லை ஒரு ரோட் ஷோவோ நடத்தணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள், ஒரு எஸ்ஓபி அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர். அதை வந்து உரிய வகையில் இருக்கணும். அதுக்கு வந்து இதுவரையிலும் இத்தனை இந்த நடவடிக்கைகள் வந்து எடுக்கவே படல. அதனால தான் தமிழக வெற்றி கழகம் விஜய் வந்து ஒரு மக்கள் சந்திப்பை நடத்தணும்னா கூட அதுக்கு முன்னாடி நாள் தான் அனுமதி கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து ஒரு உரிய நெறிமுறை வந்து இதுவரையிலும் இல்லை அப்படின்ற மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் tamilaga vetri Kazhagam ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இதை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் இன்ன விசாரிச்சிருக்காங்க. ஏற்கனவே ஒரு மாநாடோ இல்லை ஒரு பொதுக்கூட்டமோ நடத்தணும் அப்படின்னா, ஒரு மக்கள் சந்திக்கிற ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட கட்சிகள் தான் அது வந்து பொறுப்பேற்கணும். இப்போ ஒரு ஏகப்பட்ட மக்கள் ஒரே இடத்துல கூடுறாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல ஏதாவது ஒரு பொது சொத்துக்களுக்கு சேதாரம் அடைஞ்சது அப்படின்னா அந்த சொத்துக்களுக்கு அந்த இழப்பீடு எல்லாமே அந்த கட்சி தான் உரிய வகையில் இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே நீதிமன்றம் என்பது அறிவுறுத்தி இருந்தது. இந்த நிலையில தான் இந்த ஆனால் எஸ்ஓபி என்பது இதுவரையிலும் தமிழக அரசால வரையறுக்கப்படவே இல்லை. இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்றதே எங்களுக்கு ஒரு பெரும்பாடாக இருக்குது. எந்தெந்த வகையில் விதி இருக்கணும்னு தெரியல. அதுக்கு காவல்துறை, தீயணைப்புத்துறை அப்படின்னு ஏகப்பட்ட துறைகள் இருக்குது. அவங்க கிட்ட நாங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னு எதுவுமே வந்து உரிய வகையில் நடவடிக்கை இல்லை. இதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு எஸ்ஓபி அமைக்கணும் அப்படின்ற மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கிட்ட tamilaga vetri Kazhagam ஒரு மனு ஒன்று தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு அந்த மனு வந்து விசாரணைக்கு வந்திருந்தது. ஏற்கனவே karur ல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க இல்லையா, அந்த வழக்கின் விசாரணையின் போது நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் இதுக்கு வந்து உரிய வகையில் எஸ்ஓபி என்பதே இல்லை, அதுக்கு வந்து tamilaga vetri Kazhagam தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தது. அது பல வகையிலும் விமர்சிக்கவும் பட்டது. இப்போ இந்த நிலையில தான் அது வந்து எப்படி நீங்கள் ஒரு நபர் கொண்ட ஜட்ஜு அமர்வில் விசாரிப்பீங்க, அது வந்து ஏற்கனவே ஒரு டிவிஷன் பெஞ்சில் அமர்வில் நிலுவையில் இருக்கு அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்ற நிலையில அந்த கேஸ் தான் இன்னைக்கு சென்னை ஹைகோர்ட்ல வந்தது. அந்த கேஸை விசாரிச்ச சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஸ்ரீவஸ்தவா மற்றும் அருள்முருகன் இந்த இருவரும் வந்து இதுக்கு வந்து உரிய வகையில் ஒரு எஸ்ஓபி என்பது அமைக்கப்படணும், தமிழ்நாடு அரசுக்கு இதுக்கு வந்து ஒரு உரிய நடவடிக்கை எடுத்தாகணும், அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து நாட்களுக்குள்ளாக இந்த எஸ்ஓபி என்பது அமைக்கப்படணும் அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதன் மூலியமாக இதுக்கு மேலே ஒரு பார்ட்டி வந்து ஏதோ ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷன் நடத்தணும் அப்படின்னா அதுக்கு உரிய வகையில் ஒரு போலீஸ் பர்மிஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்தாகணும். அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னாவே போலீஸ் பர்மிஷன் அப்படிங்கிறது கொடுத்தாகணும். எந்த வகையிலும் அந்த போலீஸ் பர்மிஷன் அப்படிங்கிறத நிராகரிக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பெரிய வெற்றியாக பார்க்கப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பை நடத்த போகும்போதோ இல்லை வேற ஏதாவது ஒரு ஒரு போராட்டமோ இல்லை ஆர்ப்பாட்டமோ ஏதோ ஒரு கேட்டு போலீஸ் கிட்ட போறாங்க அப்படின்னா அங்கே வந்து போலீஸ் வந்து இந்த காரணங்கள்லாம் சரியில்லை, இதுக்கு வந்து உரிய வகையில் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த போராட்டத்தையோ இல்லை ஆர்ப்பாட்டத்தையோ அந்த பெர்மிஷன் வந்து நிராகரிக்கப்பட்ட வரலாறு உண்டு. இந்த நிலையில தான் போலீஸ் என்பது வந்து இந்த எஸ்ஓபி கரெக்டாக இருந்தாவே போலீஸ் பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் இந்த நிலையில தான் இந்த ரூல்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தாவே அந்த எஸ்ஓபி என்பது இருந்தாவே போலீஸ் வந்து கரெக்டாக பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த நிலையில தான் இன்னொரு ஆறு மாசம் எலெக்ஷன் வரப்போது. இதனால இந்த ஆறு மாசத்துல கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி எதிர்கட்சிகள் எல்லாருமே இந்த ஆளுங்கட்சி வந்து எங்களுக்கு வந்து ஒழுங்கா ப்ரொடெக்ஷன் கொடுக்கல, இல்லை போலீஸ் ஒழுங்கா பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, இது வந்து நிராகரிச்சுக்கிட்டே இருக்காங்க, இல்லை இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வரும்ல. இதெல்லாம் இல்லாமல் உரிய வகையில் எதிர்க்கட்சிகள் எல்லாருமே இந்த எஸ்ஓபி என்பது ஃபாலோ பண்ணப்பட்டு உரிய வகையில் இந்த தேர்தல் செயல்பாடுகள் எதுவும் செய்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் போன இடமெல்லாம் கூட்டம் அதிகமாக வருது, அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டம் காரணமாக எங்களால் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியல, அதனால உங்களுக்கு பெர்மிஷன் தரமாட்டோம், இல்லை நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா நாளைக்கு ஒரு மக்கள் சந்திப்பு அப்படின்னா இன்னைக்கு பெர்மிஷன் கொடுக்கறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதெல்லாம் இல்லாமல் ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை கொடுங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதனால இதுக்கு மேலே விஜய் அவர்கள் ஒரு மக்கள் சந்திப்புக்கு வெளியே வராரு அப்படின்னும் போது அதுக்கு உரிய வகையில் போலீஸ் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது கொடுக்கப்படும் அப்படிங்கிறது இந்த நீதிமன்ற தீர்ப்பின் மூலயமாக தெரிய வருது. இதை வந்து தமிழக வெற்றி கழகத்தினர் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு பெரிய வெற்றியாக தான் பார்க்குறாங்க. இந்த தீர்ப்பு வந்து இன்னொரு இருக்க அந்த ஆறு மாசத்துல எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், எதிர்கட்சிகள்லாம் எந்த அளவுக்கு செயல்படுவாங்க, இந்த உரிய வகையில் இந்த எதிர்கட்சிகளோட செயல்பாடு இருக்குமா, இதுக்கு மேலே காவல்துறையினர் வந்து எந்தவித காரணமும் சொல்லி இந்த போலீஸ் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறத நிராகரிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லப்படுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.